ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்களை விட்டு பாதுகாவல் தேடியவனாக அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு துவங்குகின்றேன். இந்த பதிவு எக்ஸ் முஸ்லீம் என்ற போலிகளுக்கு எதிராக பதியப்படுது சகோதரர்களே. மகர் தொகையை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். எக்ஸ் முஸ்லீம் தமிழன்கிற ஒரு அறகுறை அடிமுட்டாள், அவருக்கு இந்த பதிவு வெளியிடப்படுது. அதாவது மகருங்கிறது சுகம் அனுபவிப்பதற்காக, நிக்கா ஹலாலா, அதை குறித்துலாம் பேசியிருக்கிறாரு அதிபுத்திசாலி. அதை பற்றி இப்போ நாம் முதல்ல பார்ப்போம் சகோதரர்களே. முதல்ல அல் பகரா அத்தியாயத்தில் அவர் சொன்னதை வசனம் நிக்கா ஹலாலா குறித்து அவர் சொன்ன வசனங்களை பார்த்து பிறகு அதற்கான விளக்கங்களை பார்ப்போம். முதல்ல அவர் சொன்னது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். வசனம் அல் பக்ரா 2வது அத்தியாயம் 230வது வசனம். இந்த அந்த வசனம் தான். அதாவது அல் பக்ரா சகோதரர்களே, 2வது அத்தியாயம் 230வது வசனம். 2 தடவை விவாகரத்து செய்து சேர்ந்து கொண்ட பின் மூன்றாவது தடவையாக அவளை அவன் விவாகரத்து செய்தால் அவள் வேறு கணவனை மணம் செய்யாதவரை அவனுக்கு அனுமதிக்கப்பட்டவளாக ஆக மாட்டாள். இரண்டாம் கணவனாகிய அவனும் அவளை விவாகரத்து செய்து மீண்டும் முதல் கணவனும் அவளும் ஆகிய இருவரும் அல்லாஹ்வின் வரம்புகளை நிலைநாட்ட முடியும் என கருதினால் திருமணத்தின் மூலம் சேர்ந்து கொள்வது குற்றமில்லை. இவை அல்லாஹ்வின் வரம்புகள். அறிகின்ற சமுதாயத்திற்கு அவன் இதை தெளிவுபடுத்துகிறான். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு 3 தலாக்னா என்ன, போதுமான அளவுக்கு அவகாசம் இருக்கும். முதல் 3 மாதம், முதல் மாத விடை, அடுத்த மாத விடை, அடுத்த மாத, அதுக்குள்ளே டைவர், அதுக்குள்ளே சேரணும்னா சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் சேரணுங்கிற ஆசை இவங்களுக்கு வருமா சொல்கிறாரு அந்த அதிமேதாவி. இப்போ அந்த வரம்புகள் எதுக்கு? அதாவது கணவனை மனம் இன்னொரு கணவனை மனம் செஞ்சு அந்த விவாகரத்து செஞ்சுட்டு மறுபடியும் பழைய கணவனோட சேரணுங்கிறது பிரியக்கூடாதுங்கிறதுக்காக தான். இது அந்த முட்டாளுக்கு தெரியலை. அதை மன்னிக்கணும், அந்த அதிமேதாவிக்கு தெரியலை. அந்த பானம் எப்படி தன் மனைவியை விட்டு பிரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வரம்புகள். இது ரெண்டையும் கடந்துட்டாங்கன்னா சேரணும், அப்படித்தான் இருக்குது. அதுக்குரிய வரம்புகள் முதல்ல விவாகரத்து தலாக்கு கூடாதுங்கிறதுக்கு தான் இது. கேட்டால் இது வந்து மனைவியை வந்து கற்பழிக்கணும், திருமணம்ன்றாலே கற்பழிப்புன்னு தான் இவங்களுக்கு வருது. தெருவில் அலைஞ்சிக்கிட்டு எவன் கூட வேணாலும் போகலாம் வரலாங்கிற அடி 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 யார் முட்டாள்கள் தான் இந்த நாத்திகனும் இந்த பௌலிய கும்பலும். பௌலியர்கள் நான் யார் சொன்னால் கிறிஸ்தவர்களை சொல்கிறேன். அடுத்ததாக இன்னொரு வசனத்தை சொல்கிறாரு.
இந்த வர சொல்றது பக்கங்கள் புரட்டப்படுது. நம்மளோட அன்னிசா பெண்களுக்காக உள்ள அத்தியாயம். அதுல 24வது வசனம். அதுல வந்து என்னன்னா, மகருங்கிறது விபச்சாரம் செய்யறதுக்கு சமமானதான், துட்டு கொடுத்து போறதுக்கு சமமா அப்படின்னு சொல்லுது இது. இந்த போலி பௌலிய கும்பல் நாத்திக முகமூடியில் இருக்கக்கூடிய போலி பிறப்ப கூட மறைக்கக்கூடிய அளவுக்கு கேவலமானது இதுங்க. 4 அன்னிசா 4:24. உங்கள் அடிமை பெண்களை தவிர கணவன் உள்ள பெண்கள் மணம் முடிக்க தடுக்கப்பட்டுள்ளனர். இது அல்லாஹ் உங்களுக்கு விதித்த சட்டம். இவர்களை தவிர மற்றவர்களை விபச்சாரமாக இல்லாமல் உங்கள் பொருட்களை கொடுத்து திருமணம் செய்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. வரதட்சணை வாங்க பொருட்கள் அவர்கள் திருமணத்தின் மூலம் யாரிடம் இன்பம் அனுபவிக்கிறீர்களோ, அது வேறு சில அத்தியாயங்கள் சுகம் அனுபவிக்கிறீர்களோ அப்படின்னு வரும். அவர்களுக்குரிய மணக்கொடைகளை கட்டாயமாக அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். நிர்ணயம் செய்த பின் ஒருவருக்கொருவர் திருப்தி அடைந்து மணக்கொடையில் மாற்றம் செய்தால் உங்கள் மீது குற்றம் இல்லை. அல்லாஹ் அறிந்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கின்றார். அன்னிசா 4வது அத்தியாயம் 24வது வசனம். ஓகேவா? இப்போ பாருங்களேன், இது சுகம் அனுபவிக்கணும், இது விபச்சாரம், காசு கொடுத்து போகிறது மாதிரியா. யார் வேணாலும் யார் கூட போகலாம், நிர்வாணம் அடைஞ்சுக்கிட்டு கள்ள போதர்கள் கூட கன்னியாஸ்திரிகளோட கற்பழிப்பில் ஈடுபடக்கூடிய கேவலமான கேடு கட்டவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். நல்லவங்களுக்கு, அதாவது விபச்சாரம் பண்ணவங்கள ஃபாதிரியார்ட்ட கொண்டு போய் விட்டு தண்ணியை குடிக்கணும்னு சொல்லக்கூடிய அத்தியாயங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். அதாவது சுகம் அனுபவம்னா மனைவியை கல்யாணம் பண்ணது எதுக்கு? சுகம்னா உடல் சுகம் மட்டும்தானா? மனைவியோட ஒன்றாக இருக்கிறது இருக்கு, மனைவியோட திருப்தியாக இருக்கிறது இருக்கு. உடல் உறவுன்ட்டு மட்டும் அதை நம்ம எடுத்துக்க முடியுமா? அதை சொல்லுங்க உங்க அறிவுக்கு. அதுக்கு முன்னாடி கவனிச்சிங்கன்னா பெண்ணுடைய சம்மதம் தேவையில்லை அப்படின்லாம் சொல்றாரு. மனைவி கூட இருக்க அமர்ந்து பேசுறது, அவன் நமக்கு சமைச்சு போடுறது, அவங்களோட நம்ம துயரத்தை பாருங்க, எல்லாமே சுகம்தான். இவங்களுக்கு உடல் இன்பம் மட்டும்தான் தெரியும் போல இருக்கு, வேற எதுவும் தெரியாது. ஏன்னா எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு கும்பல் தானே இவர்கள். அதுக்கு முன்னாடி இந்த அதே அன்னிசால 19வது வசனத்தை, நம்பிக்கை கொண்ட பெண்களை வலுக்கட்டாயமாக அடைவது உங்களுக்கு அனுமதி இல்லை. பெண்ணுடைய சம்மதம் இல்லாம என்ன வேணாலும் செய்யலாம், தகப்பன்ற சம்மதம் மட்டும் போதும் அப்படின்லாம் பேசியிருந்தார். அதுக்கு தான் இது. அவர்களுக்கு நீங்கள் வழங்கியதில் எதையும் பிடுங்கிக் கொள்வதற்காக அவர்களை துன்புறுத்தாதீர்கள், துன்புறுத்தக்கூடாது. அவர்கள் வெளிப்படையான வெட்கக்கேடானதை செய்தாலே தவிர அவர்களுடன் நல்ல முறையில் குடும்பம் நடத்துங்கள். நீங்கள் அவர்களை வெறுத்தால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை அமைத்திருக்காங்க. அதாவது எப்படி இப்போ நிக்கா ஹலாலாண்ட முன்கூட்டியே பேசணுமே, விவாகரத்து செய்யாதுன்னு தான் சொல்லுது திருக்குர்ஆன். அதே அன்னிசா அத்தியாயம் 4வது அத்தியாயம் 19வது வசனம். ஓகேவா? ஸோ அதனால் கீழே வந்து இன்ஷால்லா கமெண்ட்ல வந்து இவைகள் எல்லாத்தையும் வந்து நான் பின் பண்ணுறேன் இன்ஷால்லா.
இதோ இன்னொரு மனைவி நீங்கள் ஒரு மனைவியை விவாகரத்து செய்து இன்னொருத்தையும் மணந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் அவளுக்கு ஒரு குவியலையே கொடுத்திருந்தாலும் அதில் எதையும் பிடுங்கிக் கொள்ளாதீர்கள். அக்கிரமமாகவும் பெரும் குற்றமாகவும் உள்ள நிலையில் அதை பிடுங்கிக் கொள்ளாதீர்கள் கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்குறான். ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது இந்த மகருங்கிறத. சுகம் அனுபவிப்புனா உங்களுக்கு உடலை சுகத்தை மட்டும்தான் தெரியுதே தவிர வேறு எதுவும் தெரியல. காரணம், இந்த ஐரோப்பாவில் இந்த நாத்திகம் உருவாகுச்சு, எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்ட கர்மா தான், கழுசடைகள் தான் அவங்க. அதுக்கு முன்னாடி அவங்க யார் இந்த போலியான முகமுடிய பௌலிய கும்பல்களுக்கு வேற என்ன தெரியும். அடுத்ததை பார்ப்போம். இரண்டாவது அத்தியாயம் 285வது வசனம். இது அதிக மனைவிகள் திருமணம் செய்வதை பற்றி. அனாதைகளை விஷயத்தில் நேர்மையாக நடக்க என்று அஞ்சினால் அவங்களுக்கு பிடித்த பெண் இரண்டு நாள் மும்மூன்றாக நான்கு நான்காக மணந்து கொள்ளுங்கள். மனைவியரிடையே நீதமாக நடக்க மாட்டீர்கள் என்று அஞ்சினால் ஒருத்தியை மணந்து உங்கள் உடைமையாக உள்ள அடிமை பெண்களை போதுமாக்கிக் கொள்ளுங்கள். இதுவே நீங்கள் வரம்பு மீறாமல் இருக்க நெருக்கமான வழி. நான்காவது அத்தியாயம் 3வது வசனம். பெண்களோட உங்களுக்கு சமமாக நடக்க முடிஞ்சா, உங்களுக்கு நீதியாக நடக்க முடிஞ்சா, பெண்ணுடைய சம்மதம் முக்கியம். ஏன்னா வலுக்கட்டாயமாக அடைவது தடுக்கப்பட்டிருக்கு இஸ்லாத்தில். அடுத்ததாக பாருங்க, விபச்சாரம் பண்ணது ஈக்குவலானது அப்படின்னு சொல்லிட்டு அதிமேதாவி பேசுறாரு. முதல்ல வேறு சில அத்தியாயங்களை பார்ப்போம் சகோதரர்களே, வருஷம் நம்மளோட இணைந்திருங்க. பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கலாம், அப்படி கேடு கட்ட சட்டம், கேவலமான சட்டம்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிக்கிறாங்க அவர் நம்முடைய அதிமேதாவி. அது பெண்ணுடைய சம்மதம் தேவையில்லையா? அதை பாருங்க, பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் கல்யாணத்துக்கு ரசூல்லா ரத்து பண்ணியிருக்காங்க. நம்பிக்கை கொண்டவரே, பெண்களை வலுக்கட்டாயமாக அடைவது உங்களுக்கு அனுமதி இல்லை. அதே அன்னிசா திருக்குர்ஆன் 4:19. கன்னி பெண்ணிடமும் விதவையாயிடமும் சம்மதம் பெற வேண்டும் என்று நபிகள் நாயகம் கூறிய போது கன்னி பெண் வெட்கப்படுவாளே என்று நான் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளது மௌனமே அவளது சம்மதமாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி. இதை பாருங்க, கிட்டத்துக்கு காமிக்க 69 71 69 64 51 37. இன்னொரு சம்பவம் ஒன்று வருது. என் தந்தை எனது சம்மதம் பெறாமல் நீங்கள் சம்மதம் பெறாமல் எனக்கு மடம் முடித்து வைத்தார். அதனை விரும்பாத நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறிய போது அத்திருமணத்தை ரத்து செய்தார்கள். அறிவிப்பர் கன்சா பின் கிதாம் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 51 39 69 45 69 69. அதே மாதிரி தான் அதான் ஏற்கனவே அந்த வசனத்தை தான் இருக்குது. 53 21. பெண்களை எப்படி பெண்களிடம் பெண்கள் கடுமையான உடன்படிக்கையை அவர்கள் அவளை எடுத்து நீங்கள் ஒருவரும் மற்ற இரண்டரை கலந்து விட்ட நிலையில் எப்படி நீங்கள் அதை பிடுங்கிக் கொள்ள முடியும்? மகர் தொகையை திரும்ப வாங்குறதை பற்றி பேசுகிறாங்க. கடுமையான உடன்படிக்கை எடுத்துடுறாங்க. லேசில் வந்து விவாகரத்தை எதுவும் பண்ணிட முடியாது. பெண்களை லேசில் ஒதுக்கி வச்சிடவும் முடியாது. இப்போது விபச்சாரம்னு சொல்கிறாரு அதிமேதாவி. பெண்கள் முதல்ல அவங்க பாலியல் சுகத்துக்காகத்தான் மகர் அப்படிங்கும்போது இங்கே இவ்வளோ தூரம் பேசுது, இந்த வசனங்கள்லாம் விட்டாரு. அடுத்ததாக இன்னொரு வேற ஒரு அந்த வசனத்தை நான் வந்து உதாரணமாக உங்களுக்கு காமிக்கிறேன் சகோதரர்களே. அதே நேரம் இன்னொன்று என்னன்னா, குழந்தை திருமணம் செஞ்சாங்க நபி அவர்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மறுப்பு இருக்குது. சற்று நேரம் நம்மளோட இருந்த சகோதரர்களே. பக்கம் 746. லட்சம் முறை மறுப்பு வெளியிட்டு இருந்துச்சு, திரும்ப திரும்ப அதையே தான் பேசுங்க முட்டாள்கள். இந்த பெண்களை ஆண்களை கணவன் தாம்பத்தியத்தை பற்றி எல்லாம் சொல்கிறான் பாருங்க. அர்-ரூம் 30வது அத்தியாயம் 21வது வசனம். நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே துணைவியரை உங்களுக்காக படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. ஓகேவா? ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண். அந்த வகையில் பாருங்க. இதோ அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களிலிருந்து துணைவியரை உங்களுக்கு அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அமைதி பெற. பாலியல் சுகம் என்ன? பாலியல் சுகம், சுகம் அனுபவம், இன்பம். இன்பம்னா என்ன? அமைதியே ஒரு இன்பம் தானே. அமைதியை தேடித்தானே உலகம் முழுசையும் பணம் காசு எல்லாம் சம்பாதிக்கிறது. எதுக்கு? அமைதியாக வாழணுங்கிறதுக்கான. இது வந்து அந்த முட்டாள்களுக்கு தெரியல, அறகுறைகளுக்கு. அப்புறம் பெண்களை பற்றி ரொம்ப பேசக்கூடியவர், ரொம்ப அந்த பெண்களுக்கான எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் மறுப்பு, பெண் சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாதுன்றோம். மகருடைய நோக்கத்தை பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். அந்த வகையில் அவங்க மதத்தை பற்றி பார்ப்போம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திருமணத்தை பற்றி பேசக்கூடியவங்க, உங்களுக்கு சொல்கிறதுக்கு முதல்ல தகுதி இருக்கா? நீங்கள்லாம் பொது வலைத்தளத்துக்கு முதல்ல வரலாமா? எவ்வளோ பெரிய கேவலங்களை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சிறுமி திருமணத்தை பற்றி பேசுகிறீங்க. சிறுமி வல்லுறவை பற்றி பார்ப்போமா? இங்கே எண்ணாகமம் 31வது அதிகாரம் வசனங்கள் 17, 18. ஆகையால் குழந்தைகளில் எல்லா ஆண் பிள்ளைகளும் புருஷ வியோகம் அறிந்த எல்லா ஸ்திரீகளையும் கொன்று போடுங்கள். அதாவது கணவன் உள்ள பெண்களை, அதாவது படுத்து சுகம் கண்டவனுங்க, படுத்து தாம்பத்தில் ஈடுபட்டு படுத்து, அதாவது கணவனோட உடல் தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட பெண்கள் எல்லாத்தையும் கொன்று போடணும். ஸ்திரீகளில் புருஷ யோகத்தை அறியாத எல்லா பெண்களையும் உங்களுக்காக உயிரோட வைங்கள். புரியுதுங்களா? இப்போ எதுக்குண்டு ஸ்திரீகளில் புருஷ யோகம் அறியாத எல்லா பெண்ணும் உங்களுக்காக உயிரோட வையுங்கள். யார்? கர்த்தருடைய கட்டளை இது. எண்ணாகமம் 31வது அதிகாரம் 17வது வசனமும் 18வது வசனமும் சொல்லுது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ புருஷ யோகம் அறியாத ஸ்திரீகளை எப்படி கண்டுபிடிப்பீங்க? எப்படிப்பா கண்டுபிடிங்க? இதுக்கு விளக்கம் சொல்லுங்கள் முதல்ல. எக்ஸ் கிறிஸ்டின் எக்ஸ் முஸ்லீம் என்ன போலிகளா, முகமூடி அந்த பௌலியர்களா? உங்களுக்காக தான் கேட்குறேன். நிறையா வந்து உங்களை எல்லாம் பார்த்து எதுக்குடா ஒதுங்கி போகிறோன்னு நினைக்கிறீங்க? உங்களெல்லாம் பார்த்து ஒதுங்கி போனால் உங்களுக்கு என்ன பயந்து போகிறோன்ற அர்த்தமா? உங்களை பார்த்து பயந்துக்கிட்டு, அதான் தெருவில் ஒரு நாய் குலைக்குது, இதை ஒன்று ஒரு நாய் குலைச்சிட்ருக்கு, அதை பார்த்து நான் வந்து யார் அந்த நாயை பார்த்து ஒதுங்கி போனால் பயப்படுறோம், பயம்ன்ற அர்த்தமா? சரி வேணாம், அது கொஞ்சம் நல்ல உதாரணம். தெருவில் ஒரு பன்னி வந்து சேத்தை புசிக்கிட்டு வருது, அதை பார்த்து ஒதுங்கி நாங்கள் போகிறோம். அந்த சேறு நம்ம மேலே படக்கூடாதுன்னு ஒதுங்கி போகிறோம். அது பயம் கிடையாது, மாரல் எத்திக்ஸ்.